வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்ஸ்டன்ட் லெமன் ஊறுகாய் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தயிர் சாதத்துக்கு கூட இந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனே எதுவும் நடந்துட்டு இருக்குன்னு வச்சிங்களேன், இப்போ திடீர்னு நமக்கு வந்து ஒரு ஊறுகாய் செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து தோன்றப்ப இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு வந்து சாப்பிட்டுக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக பழுத்திருக்கு பாருங்கள். அப்பத்தாரம் வர்றாங்க, எதுக்குன்னு தெரில, உட்காந்து உட்காந்து போர் அடிக்குது போல். இப்போ இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 10 எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கிறேன். நல்லா பெருசாகவே இருக்குது, எல்லாமே வந்து நல்லா பழமாக இருக்குது. இந்த எலுமிச்சம்பழம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு மரத்தில் பறித்த பழம் தான். அங்கே இருக்குது பாருங்கள் எலுமிச்சை மரம், அதில் வந்து எல்லாமே மரத்துலேயே வந்து பழுத்த பழம். இப்போ அதுலேருந்து தான் நான் வந்து பறிச்சுக்கிட்டு வந்தேன்.
என்னமோ வேலை பார்க்குதோ இல்லையான்ட்டு தான் பார்க்குது.
இப்போ இந்த பழம் வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அடுப்பை பற்ற வச்சுப்போம். இட்லி பானையில் வந்து தண்ணி ஊற்றி போட்டிருக்கிறேன். தண்ணி வந்து இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். தண்ணி பாருங்க நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க எலுமிச்சம்பழத்தை அந்த அதில் சேர்த்துடலாம். இது மாதிரி தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் சேர்த்தோம்னா சீக்கிரமாக வெந்துடும். மூடி வச்சிருவோம், நல்லா வேகட்டும். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு 10 நிமிஷம் வேக வச்சாலே போதும். 10 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப வந்து கொல கொலன்னு வேக வைக்கக்கூடாது. ஒரு முக்கால் வேக்காடு அந்த மாதிரி வெந்தாலே வந்து போதும். ஒரு 10 நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்கள். எங்கள் வீட்டு மாங்காய் மரத்தில் இப்போ தான் பிஞ்சு வச்சிருக்கு. இது வந்து குண்டு மாங்காய்.
குட்டி குட்டியாக வச்சிருக்கு. ஒட்டு மாமரத்தில் பூ பூத்துருக்கு, அதில் இன்னும் காய் வைக்கல. புளிய மரம். எலுமிச்சம்பழம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, எலுமிச்சம்பழம் வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து வெந்துட்டு அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இங்கே பாருங்க, வெடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து எல்லா பழமும் வெடிச்சிருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து வெந்துட்டு அப்படின்னு வந்து தெரியும். இப்போ வந்து இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். எல்லா பழத்துலேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே தோல் வந்து வெடிச்சு வெடிச்சிருக்கும். இந்த இருக்கு பாருங்க, வெடிச்சு. எலுமிச்சம்பழம் ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வந்து அமுங்குற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. தொலை தொலைன்னு இருக்கு. கட் பண்ணுறப்பே வந்து அதில் உள்ள விதையெல்லாம் நம்ம எடுத்துருவோம். எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி சூடாயிட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. மஞ்சத்தூள், அது கூட மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், இது வந்து வெந்தயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எலுமிச்சம்பழத்தை இது கூட சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து கலந்து விடலாம். அப்போ தான் அந்த மசாலா கூட அந்த எலுமிச்சம்பழமும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீ வந்து அதிகமாக வைக்க வேண்டாம், சிம்மிலே வச்சுக்கிட்டு இது மாதிரி வந்து கலந்து விடுங்க.
கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து கொஞ்சம் இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். இது வந்து சேர்த்துக்கிட்டோம்னா ஊறுகாய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் வந்து கடைசியாக வந்து வெல்லம். ஏன்னா நம்ம வந்து உடனே வந்து செய்கிறோம்ல எலுமிச்சம்பழத்தை, அதனால வந்து இந்த காரத்துக்கும் இந்த இனிப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
சேர்த்துருக்கேன்.
அதுக்காக தான் வந்து சேர்த்துக்கிறது. பாருங்கள், சூப்பரான எலுமிச்சம் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இறக்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போயே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாக்கில் எச்சி ஊறிடுச்சு. இது அப்படியே வந்து நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான எலுமிச்சம் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நான் உடனே பறித்து உடனே செஞ்சுருக்கிறேன். இதில் சேர்த்துருக்க வெந்தய பொடி வந்து பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வந்து ட்ரையாக வறுத்து அதை பொடி பண்ணி அதை தான் வந்து நான் வந்து சேர்த்துருக்கிறேன். அதான் வெந்தய பொடின்னு வந்து சொல்லி நான் போட்டேன். இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம நார்மலாக வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் வந்து உப்புலேயே வந்து ஊற வைப்பாங்க. ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து தாளிப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 1 மாதம் 2 மாதம் கூட வச்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உடனே பறித்து உடனே வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாள் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்படியே வந்து கண்ணாடி பாட்டில் அடைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ஒரு 20 நாள் கூட வந்து கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே வந்து கிளிக் பண்ணிடுங்க.